அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. காலச்சக்கரத்தில் பத்தாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த மகர ராசி. இந்த மகர ராசி அன்பர்கள் பொதுவாகவே ரொம்ப சிக்கனமானவங்க, ரொம்ப சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மகர ராசி அன்பர்கிட்ட இன்னும் ஒரு ஸ்பெஷல் என்ன தெரியுமா? இந்த மகர ராசி அன்பர்கள் யாரையும் பின்பற்றி நடக்க மாட்டாங்க. அவங்க அப்படி செய்கிறாங்க, நம்மளும் அப்படி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு அதிகமாக வராது. அதே மாதிரி ஒரு செயலில் ஈடுபட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் விடாமுயற்சியுடன் ஈடுபடக்கூடியவங்கள இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. தாராள மனப்பான்மை கொஞ்சம் நிறையவே இருக்கும். இலக்கியம், தத்துவம், விஞ்ஞானம் இதிலெல்லாம் ரொம்ப விருப்பம் உள்ளவர்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி வியாபார நோக்கம் கொஞ்சம் இவங்கக்கிட்ட இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கையில் எதையாவது ஒன்று சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள் உடையவங்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. எந்த ஒரு சூழ்நிலையும் சூழ்நிலை சமாளிக்கக்கூடிய திறமை இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நிறையவே இருக்கும். ரொம்ப ஆழமான நினைவாற்றல் உடையவர்களாக இவங்க இவங்க இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பல கலைகளை கற்று தெரிந்தவர்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த மகர ராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா ஒரு நில ராசி, சர ராசி அப்படின்னு சொல்லலாம். வராக மூர்த்தியோட ராசி இந்த மகர ராசி அப்படின்னு சொல்லலாம். பெண் ராசி. இந்த மகர ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா சனி பகவான். கடல் குதிரையோட அந்த வடிவத்தை உடைய சின்னம் இவங்களுக்கு ராசி சின்னமாக அமையும். அதே மாதிரி மகர ராசி அன்பர்கள் ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், திருவோணம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களும் இந்த மகர ராசியில் அடங்கும். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற காலம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகர ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மேலே ஸ்க்ரீனில் பார்த்தீங்க அப்படின்னா வாராகி அம்மன் கோவிலில் எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோ காட்சி. டைமில் அந்த வாராகி அம்மனை மனமுருகி வேண்டிக்கிட்டு ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படி பதிவிடும்போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டு கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இப்படி வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. சரி வாங்க, நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இவங்க பார்த்தீங்க அப்படின்னா பகட்டு இல்லாதவங்க அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். அதே மாதிரி இவங்க ரொம்ப பொறுமைசாலிங்க. ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் அதில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக முயற்சி செல்லக்கூடியவங்களா இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. கடினமான உழைப்பாளிங்க. இவங்க கிட்ட இரக்க சுபாவம் நிறைய இருக்கும். கருணை உள்ளமும் இவங்க கிட்ட நிறைய இருக்கும். இவங்க கிட்ட இருக்கிற ஒரு மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்கோபம் இவங்களுக்கு கூடுதலாக வரும். அதனால் கொஞ்சம் கோபம் கூடுதலாக வர்றதுனால எதை செய்கிறோம் எதை செய்யலை அப்படிங்கிற மாதிரி ஒரு சில டைம் உங்களுக்கு தோணும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த முன்கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்பவும் நல்லது. இவங்களுடைய தோற்றம் பார்த்திங்கன்னா ஒரு வசீகரமான தோற்றம் உடையவர்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்க பதவியை தேடி போகணுங்கிற அவசியம் இல்லை, இவங்களை தேடி பதவி வரும். வாழ்க்கையில் ஏதாவது ஒரு முன்னேற்றத்தை இவங்க அடைவாங்க. அதே மாதிரி அந்த முன்னேற்றத்துக்காக இவங்க கடுமையாக பாடுபடக்கூடியவங்களை இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் நிறையவே இருக்கும். அதே மாதிரி ஆராயும் திறன் இவங்களுக்கு நிறைய இருக்கும். முன்னெச்சரிக்கை குணமும் கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி நிர்வாக திறமை உடையவர்கள் அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். எல்லாத்தையுமே அனுசரித்து செல்றதுனால இவங்களுக்கு நிர்வாக திறமை சிறப்பாக வரும். அன்பு காட்டி மற்றவங்களையும் அன்புக்கு கட்டுப்பட்டவர்களாக ஆக்குவாங்க. தன்னை அழகுபடுத்தி கொள்வதிலையும் கொஞ்சம் விருப்பம் உள்ளவர்களாக இவங்க இருப்பாங்க. ரொம்ப சுறுசுறுப்பானவங்க. இவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தோல் சம்பந்தமான ஏதாவது ஒரு பிரச்சனை இவங்களுக்கு வரும். இவங்களை ஒரு சாப்பாட்டு பிரியர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லாரும் ஏதாவது ஒன்று போட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கக்கூடியவங்கள இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. வாழ்க்கையில் பெரிய வெற்றி அடைவது மிக அரிதாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்கு கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. வெற்றி பெற்றால் எல்லாத்தையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இவங்களுக்கு எந்நேரம் இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்களுடைய முன்னோர்கள் வகையில் யாராவது இருத்தாரவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி தவம், தியாகம், யோகா இதெல்லாம் கொஞ்சம் ஈடுபாடு இவங்களுக்கு இருக்கும். கொஞ்சம் விரக்தி மனப்பான்மை இருக்கும். அதே மாதிரி தொழிலில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன தடைகளும் தாமதமும் இருக்கும். பிறருக்காக தியாகம் செய்யக்கூடியவங்க. ஆன்மீகத்தில் ஒரு நாட்டம் அதிகமாகவே இருக்கும். இப்போ எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் சுய தொழிலே செய் செய்தாலுமே அதில் பணம் வந்து கையில் தங்காத மாதிரியே இருக்கும். வாழ்க்கையில் அதிக பிரச்சனையை சந்திக்கக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களாவது எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்பவுமே மகர ராசி அன்பர்கள் ரொம்ப புத்திசாலிகள். புத்தி உள்ள பிள்ளைகள் பிழைத்து கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த மகர ராசி அன்பர்கள் புத்தி கூர்மையை வைத்து எல்லா இடத்துலையுமே சாதனை செய்யக்கூடிய ஒரு யோகம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கும். சரி, நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் அமைந்திருக்கு அப்படின்னா நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு புதுவிதமான தைரியமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். முக்கிய முடிவுகளை ரொம்ப துணிவாக எடுப்பீங்க. அதனால இந்த வாரம் உங்களுக்கு சாதகமான வாரமாக அமைந்திருக்கு. கணவன் மனைவி இடையே இருந்த அந்த மனஸ்தாபம் எல்லாமே படிப்படியாக நீங்கி ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி அதற்கான பேச்சுவார்த்தையாவது இந்த வாரத்தில் நடைபெறும். வெளியூர் பயணங்கள் மூலிமா ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் இருந்திருக்கும் இது நாள் வரைக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். தந்தையுடன் மட்டும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. முடிந்த அளவுக்கு தந்தையிடம் கொஞ்சம் இணக்கமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. தந்தை வழி உறவுகள்னாலையும் அல்லது சகோதரர்கள்னாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது மகர ராசி அன்பர்களே. அதே மாதிரி இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அலுவலகத்தில் நல்ல ஒரு பேர் மதிப்பு இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். வேறு வேலைக்கு செல்லலாம் அப்படின்னு நினச்சவங்க கூட இந்த வாரத்தில் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். இந்த டைமு முயற்சி செய்தீங்கன்னா நல்ல ஒரு வேலையும் இந்த டைமு கிடைக்கும். மேல் அதிகாரிகளோட ஆதரவு இந்த டைமு கிடைக்கும். அதனால் மற்ற மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்தை பொறுத்தவரையிலும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபம் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். சிலர்லாம் வாடகை கட்டடத்தில் இருந்து சொந்த கட்டடத்திற்கு மாற்றுவதற்கான ஒரு யோகமெல்லாம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். புதிய வாடிக்கையாளர்லாம் உங்களுக்கு கிடைப்பாங்க. அதனால் ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் கொஞ்சம் கூடுதலான பணி சுமை இருக்கும். ஒரு சில பேருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கூடுதலாக சலுகைகளும் கிடைக்கும். அதே மாதிரி மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கவனமாக படிங்க. திடீர்னு சின்ன சின்ன மறதிகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. முடிந்த அளவுக்கு பாடங்களை ஒரு முறைக்கு இருமுறை படிக்கிறது ரொம்பவும் நல்லது. பொறுத்த வரையிலும் நம்ம மகர ராசி பெண்கள் கொஞ்சம் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்கோங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன வீண் வாக்குவாதங்கள்லாம் இந்த டைம் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக நடந்துக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த டைமில் பெரிய அளவில் முதலீடு செய்கிறத கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. வியாபாரம் தொடர்பான தொலைதூர பயணங்கள் எங்கேயாவது இருக்கும், அதை அவாய்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. பெரிய அளவில் இந்த டைமு முதலீடு எதுவும் செய்ய வேண்டாம். அதே மாதிரி சக வியாபாரிகள் மத்தியில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் முடிந்த அளவுக்கு கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பங்குதாரர்கிட்டயுமே சின்ன சின்ன மன வருத்தங்கள்லாம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமையும். அதனால் முடிந்த அளவுக்கு பங்குதாரர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் வார்த்தையில நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் குறைந்து உங்களுடைய மனோதைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். நம்பிக்கையோடு இந்த இரண்டு விஷயங்களும் செய்துடுவாங்க. நிச்சயமாக நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகர ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது ஆலோசனை வேணும், சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நீங்கள் மகர ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.